டெல்லியில் பத்திரிகை அதிபர்களுடன் மத்திய அமைச்சர்கள் நடத்திய கலந்துரையாடலில் தினத்தந்தி குழும தலைவர் சி பாலசுப்ரமணியன் ஆதித்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாஜக ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் பத்திரிகை மற்றும் ஊடக அதிபர்கள், மூத்த செய்தியாளர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய தலைவரும் சுகாதார அமைச்சருமான ஜே பி நட்டா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி ஆகியோர் பங்கேற்றனர். பத்திரிகை துறை சார்பில் தமிழ்நாட்டில் இருந்து தினத்தந்தி குழும தலைவர் C Balasubramanian Adithan, S R M பல்கலைக்கழக வேந்தர் பச்சமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதினோரு ஆண்டு கால பாஜக ஆட்சியின் சாதனைகள் பற்றி புள்ளி விவரங்களுடன் விவரித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்பு நாடு எப்படி இருந்தது, தற்போது எந்தெந்த துறைகளில் என்னென்ன வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதை பட விளக்கத்துடன் காண்பித்தார். குறிப்பாக பெண்கள் மேம்பாடு, விவசாயிகள் நலன், உட்கட்டமைப்பு வசதிகள் போன்றவற்றை விரிவாக எடுத்துரைத்தார். யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான நேரம் இரண்டு வினாடிக்கும் குறைவுதான் என்பதை பெருமையுடன் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து பத்திரிகை அதிபர்கள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர்களுடன் மத்திய அமைச்சர்கள் இரவு விருந்தில் பங்கேற்றனர். அப்போது அவர்கள் பல்வேறு விஷயங்கள் பற்றி கலந்துரையாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.